ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு நாங்கள் டின்னர் செய்ய போகிறோம். என்னென்று சொன்னால் ஒரு ஒரு சுவையான இரவை சாப்பாடு. என்னென்று சொன்னால் அது வந்து மெகரிட்டா மெகரிட்டா பீட்சா. அது ஒரு வித்தியாசமான பீட்சா, கொஞ்சம் டைனியாக இருக்கும். கூடுதலாக நான் பீட்சா கூட விரும்பி சாப்பிடல. சரியான மெல்லிய பீஸா வந்து அது வந்து ரெஸ்டாரண்ட் பீஸான்ற ஒரு பீஸா இருக்குது. அந்த பீஸா விரும்பி சாப்பிடுவோம். மெகரிட்டா பீஸாவும் சாப்பிடுவோம். அது எப்படி செய்யறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன தேவையான பொருட்கள் உண்டு. இது டோ, ரெடிமேட் டோ தான் வாங்கி வச்சிருக்கிறோம். இது வந்து சோஸ், பீட்சா சோஸ். இது வந்து சீஸ். என்ன சீஸ்ன்னு சொன்னால் க்ரீமி க்ரீமி மேக்கன் சீஸ். இது பே லீஃப். கூடுதலாக பே லீஃப்லேயும் இந்த சின்ன பேசில் பேசில் சாரி பே லீஃபில் பேசில் பேசில் லீஃப் வந்து.
Basil.
அத்துடன் இது வந்து செரி செரி டொமேட்டோ தான் கூடுதலாக. ரெண்டும் தான் இதில் மெயின் இன்க்ரீடியன்ட். மற்றது இதுவும் மினி
Bocconcini.
போக்கன்சீனி, மினி போக்கன்சீனின்றது அதுவும் ஒரு சீஸ் இனம்தான். இது வந்து பவுடர் மாதிரி இருக்குது. அது ரவுண்ட் கட்டி கட்டியாக இருக்கும். அது வந்து இது ரெண்டு வாங்குறேங்கிற விட்டு அப்படித்தான் பொருட்கள்லாம் வாங்குற கடைசியாக அங்கே இங்கே போகும். இப்போ ரெண்டு முடிகிற கட்டத்தில் இருக்குது. ரெண்டு பாக்ஸ். சரியான எக்ஸ்பென்சிவான சாமான் இது வந்து. அப்படி இருந்தும் கவனிக்காமல் அப்படி இப்படி போகும். வந்து போக்கன் சீஸ், மினி போக்கன் சீஸ். அது மற்றது செய்கிறேன். இப்படி இதை எடுத்து நான் கொஞ்சம் இதில் போட்டு விட்டுட்டேன், தூவிட்டு. ஆல்ரெடி இது பிரச்சனை இல்லை, அப்படியே செய்து ரெடிமேடாக வைப்பினம். நீங்களும் வாங்கி இப்படி வாங்கி செய்யக்கூடியதாக இருக்கும்.
லாஸ்ட் வீக்கு நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் பா சாப்பிட்ட போன நாங்கள் அந்த நேரமும் இந்த பீட்சா தான் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு பிடிச்சு கொண்டது. இது வந்து நான் கூடுதலாக ரெஸ்டாரண்ட் பீட்சா தான் வாங்குகிறேன். இது பெருசாக சாப்பிட்றேன். இது ஒரு நாள் டேஸ்ட் பண்ணலை. முதல் முதல் லாஸ்ட் வீக் சாப்பிட்டேன் நான் இது. பார்ப்போம். ஆனால் நல்ல தைனியாக்க வேணும். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, பெருசாக இருக்குது. ஹலோ கைஸ், பாருங்க, இப்படித்தான் மெல்லிசா இருக்கு வரணும் Margarita pizza. இது டோ இந்த மாதிரி தான் வரணும். மற்ற பீஸா நார்மல் பீஸாவை மாதிரி வரக்கூடாது. சரியான தைனியாக, இன்னும் தைனியாக தான் வரணும் வந்தது. இனி நாங்கள் பெண்கள்ற வேலை தானே, இப்படியெல்லாம் அடித்து கிடிச்சு எல்லாம் செய்கிறது சரியான வலு கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு ஏற்ற மாதிரி, எங்கள் கைகளுக்கும் உடல்நிலைக்கும் ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு டைனி பீஸா ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி என்று பாருங்க. பீஸாவை இதில் வச்சுட்டேன். இந்த இதில் ஃப்ரை இந்த பேன் பீஸா பேனில் வச்சுட்டேன். அது இனி என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் பீஸா சோஸை ஓப்பன் பண்ணுவோம். இப்படி போடுவோம். ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவில் போட வேணும். நான் சும்மா இது மதிப்பத்துக்கு போடுறோம், குத்து மதிப்பு மாதிரி நான் போடுறேன். என்ன செய்யணுமெண்டா சேர்ந்து இப்படி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். இப்படி போட்டுட்டு பாருங்க, அவ்வளோ கூடையும் போடுறது சாடியை தான் போடுவாங்களே. என்ன பிச்சா சோஸை போட்டுட்டேன். இதுக்கு பிறகு வந்து என்னது இது என்ன மறந்தது?
Bocconcini.
Mini போக்கின் சீஸு, போக்கின் சீனி எடுப்போம். இப்படி ஓகே, கழுவிட்டு இப்படி ஒன்று ஒன்றா வைப்போம். காணும் அவ்வளோ.
Mm.
போக்கஞ்சினி சீஸை போட்டுது இதுக்குள்ளே. இனி என்ன செய்வோம்டா, இது செய்து முடிஞ்சு பேஸு பேசில் லீஃப் எடுத்து பேசில் லீஃபை கழுவுவோம். கழுவிட்டு நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இதுக்கு சலாமி போடுற இல்லை. இதுக்கு நான் சலாமி வாங்கினேன்னா பேந்து போட இல்லை. நார்மல் பீஸாக்குண்டா சலாமி போடுறேன், இதுக்கு போடுற இல்லை. பேசிலையும் லீஃபும் இவ்வளவு தான் கூடுதலாக போடுறோம். இதுக்கு போட்டுத்தான் இந்த இதில் வேலையும் முடிஞ்சுது. இனி காய் இந்த இது வந்து செரி டொமேட்டோ முழுசாக தான் வைக்கிறாங்க. நாளைக்கு கடையில் பார்த்துருந்தேன், முழுசு முழுசாக தான் வச்சிருந்தேன். இதை முழுசு முழுசாக வர கொஞ்சம் சி வலு சின்ன நாளும் இருக்குது, இது கொஞ்சம் பெருசு. இது வந்து ஒரு இத்தாலியன் பீஸா, இத்தாலியன் பீஸா தானே.
Mm-hmm.
நாங்கள் அண்டைக்கு வாங்கி சாப்பிடுறது இன்னும் குட்டி குட்டி. இது வந்து இனி இதுக்கு மேலே இவ்வளவுக்கும் போட்டாச்சு பாருங்க. இனி இதுக்கு மேலே வந்து சீஸை போடுறது. இந்த முறைப்படி தான் இந்த பீஸா செய்கிறது.
Parmesan cheese இல்லையா, அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பார்மசன் சீஸ். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்து இந்த பீட்சா சோஸில் எல்லா இதுகளுமே இருக்குது. ஸ்பைசஸ் எல்லாம் சேர்ந்துருக்கு. அதுக்குள்ளே இதுகளையும் போட்டு ஓப்பன் பண்ணி வைக்க போகிறேன். தேர்ட்டி த்ரீ ஹண்ட்ரடில் போடுவேன். த்ரீ ஹண்ட்ரடில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வைப்போம். Three hundred. Hello friends, பாருங்கோ. Hello friends, sorry, hello friends, Margherita Margherita pizza வந்துட்டு வழியில். இதுதான் Margarita pizza, ஒரு வித்தியாசமானது. என்ன அழகான Margarita pizza வந்திருக்கு பாருங்கோ. இதுக்கு கூடுதலாக நீங்கள் yellow colour போடாமல் ஒயிட் சீஸ் தான் நான் மாறி போட்டுத்தேன். என்னுடைய நான் yellow கலரை போட்டுத்தேன், ஒயிட்டை தேடினேன் காணையில். அதனுடைய அப்படின்னு நீங்கள் ஒயிட் சீஸை போட்டிங்கன்னா மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பீஸா பொதுவாக யாருக்குன்னு சொன்னால் வெஜிடேரியன் சாப்பிட்றாக்களுக்கு மிகவும் நல்ல. ஏன்னாண்டா அதுக்கு சலாமி போடுறது தானே வந்து இந்த இது இது செரி டொமேட்டோவும் சீஸும் பேசில் லீஃப் பேசில் லீஃபும் அதெல்லாம் போடுறது. ஆனபடியாக அவர்கள் விரும்பி சாப்பிடலாம். ஒரு நல்ல ஒரு சீஸ் வந்து நல்ல சீஸாக நல்ல ஒரு பீட்சா இது அவர்கள் விரும்பி சாப்பிடலாம். அதோட சின்ன குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது ஒரு வகையில் என்ன சப்போர்ட் ஆகும். Thank you for வாட்சிங். May God bless you. Bye bye.